நமக்கு ஆண்டவர் நிறைய நன்மையான காரியம் செய்திருப்பார். அதையெல்லாம் ஷேர் பண்ணலாமா? என்னுடைய வாழ்க்கையில நடந்த மிகவும் அதிசயமான காரியங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அதுல ஒண்ணு, ஒரு நாள் இரவு என் வீட்டுக்கு விருந்தாளி வரேன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக சாப்பாடு செஞ்சு வச்சிருந்தேன். நான் ஒரு வீடு வாடகையா இருந்தேன். அந்த வீட்டு ஓனர் ஒரு திருமண மண்டபம் வச்சிருந்தார். அவருக்கு நிறைய வீடுகளும் உண்டு. முன்னாடி திருமண மண்டபம், பின்னாடி வீடுகள். அவர் ஒரு நாய் வளர்த்திருந்தார். அந்த நாய் பேர் வந்து ரோசி. அந்த ரோசி வெறும் வெள்ளை சாதம் தான் சாப்பிடும், வேற எதுவும் சாப்பிடாது. விருந்தாடிக்கு நான் வச்சிருந்த சாதம் ரோசி பசிக்குதேன்னு போட்டுட்டேன். ஆனா ஜெபிச்ச ஆண்டவரே, என் வீட்டுல வந்தா திரும்பவும் போய் ஹோட்டல்ல வாங்கி நம்ம அவருக்கு சாப்பாடு கொடுத்துடலாம்னு ஒரு பிளான் பண்ணேன். ரொம்ப லேட் நைட் ஆயிட்டு. ஓனர் என்ன பண்ணார் தெரியுங்களா? ஒரு பக்கெட் நிறைய நெய் பொங்கலும் அதற்கான தொட்டுக்கையும் கொடுத்து, இந்தாம்மா இதை சாப்பிடுங்க, நீங்க உங்களுக்கு போதுமான அளவு எடுத்துட்டு மீதம் உள்ள வீடுகளுக்கு பகிர்ந்து கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். தேவன் எவ்வளவு அதிசயமான காரியத்தை செய்தார். உங்களோட வாழ்க்கையில ஆண்டவர் நிறைய அதிசயங்களை செய்திருப்பார் இல்லையா? அதை என்னோட ஷேர் பண்ணுங்க. கீழே அதை ஷேர் பண்ணாலும் சரி, இல்ல உங்களுடைய ஃபோன் நம்பரை அனுப்பி அதை ஷேர் பண்ணாலும் சரி, உங்களுடைய சாட்சிகளை கேட்க இந்த உலகம் ஆயத்தமா இருக்குது. அதை அறிவிக்க நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா? தேவன் நம்முடைய விசுவாசத்தை பெருக பண்ணுவாராக. ஆமென்.